இன்றைக்கி அமேசான்லேருந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அதாவது அன்பாக்சிங் வீடியோன்னு சொல்லலாம். அன்பாக்சிங் வீடியோவில் இன்றைக்கி என்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாட் பேக் தாங்க. ஹாட் பேக் எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணுக்கு, என் பொண்ணு மாதிரி இருக்கிற பசங்களுக்கு மாதா மாதம் வரும் வயிறு வலி பிரச்சனையை இந்த ஹாட் பேக் சரியாக்குங்க. சரியாக்கும்னா முற்றிலும் சரியாக்காது, ஓரளவுக்கு அந்த ஹாட் பேக் வைக்கும்போது இதமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஹாட் பேக் நான் வாங்கிடுவேன். ஏற்கனவே என்கிட்ட இருந்தது. அதில் வந்து ஒயர் வந்து பிஞ்சு அந்த பேக் யூஸ் ஆகாமல் போயிடுச்சு. அந்த ஒயர் மட்டும் எங்கேயும் கிடைக்கல. அதனால் புதுசாக ஒன்று ஆர்ட்ரு போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே யூஸ் ஆகுது. ஒயர் தான் தேவைப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருளுமே யூஸ் ஆகுது. ஒயரில் வந்து சார்ஜ் போட்டு நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம், உள்ளே வேக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ஹீட் ஆன பிறகு நம்மளுக்கு வயிறு வலி எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துலலாம் ஒத்தடம் கொடுக்க இது ரொம்ப யூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழசு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி வைக்கிறதுக்கு வாட்டப்படாது. அந்த சூடாக இருக்கும்போது அந்த பேக்கை பிடிக்க வாட்டப்படாது. புதுசுக்கு வந்து இந்த மாதிரி கையை உள்ளே விட்டு நல்லா வந்து ஒத்தடம் கொடுக்க இது வந்து கொஞ்சம் சுலபமாக இருக்குது. ரெண்டுமே இப்போ யூஸ் ஆகுது. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு புதுசு வந்து நல்லா யூஸாக இருக்கும். ஏன்னா பழசில் வந்து பிடிக்க வாட்டப்படலை, புதுசில் பிடிக்க வாட்டப்படுது. கையை உள்ளே விட்டு நம்மளுக்கு எங்கே ஒத்தடம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இந்த பழசில் பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும்போது நம்ம கை வச்சு அதை பிடிக்கவும் முடியாது, ஒத்தரமும் கொடுக்க முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் கையை உள்ளே விட்டு நல்லா ஒத்தடம் கொடுக்கலாம்.